அலரி மாளிகைக்கு உடனடியாக வரும்படி அந்த அமைச்சர்களுக்கும் பிரபலங்களுக்கும் மகிந்தவிடமிருந்து அழைப்பு சென்றது. அவர்கள் அலறியடித்து கொண்டு பதறியடித்து கொண்டு அலரி மாளிகைக்கு வந்தார்கள். அங்கே காத்திருந்தது அவர்களுக்கு விருந்து அல்ல, மருந்து, மகிந்தவின் மருந்து. மகிந்தவும் அவரது மகன்களும் சேர்ந்து அந்த அமைச்சர்களையும் பிரபலங்களையும் குத்தோ குத்தென்று குத்திய ஓர் இரகசிய வீடியோ தற்பொழுது வெளியாகியுள்ளது. குத்துச்சண்டைக்கு போடப்படுகின்ற கையுறைகளை அணிந்து கொண்டு Mahinda அந்த அமைச்சர்களுக்கு முகத்திலும் மூக்கிலும் குத்துவிட்ட கதைகள் தற்பொழுது பிரபலமாகின்றன. என்ன நடந்ததை வாருங்கள் பார்க்கலாம்.
Sorry ass DJ.
Tamil தங்க புத்தகம் சேனலுக்கு அன்புடன் வருக. Please subscribe. இந்த அற்புதமான காணொளிக்குள் செல்லும் முன்னர் நாம் அலரி மாளிகையின் வரலாற்றை ஒரு சில நிமிடங்கள் பார்த்துவிடலாம். Colombo கொள்ளுப்பட்டியில் அமைந்திருக்கின்ற இந்த அலரி மாளிகையை அறியாதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். Temple Trees என்று ஆங்கிலத்திலும் அரளியகக மந்திரிய என்று சிங்களத்திலும் இது அழைக்கப்படும். அலரி மாளிகையின் வரலாறு 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்துடன் ஆரம்பமாகிறது. இதன் உரிமை பல்வேறு பிரித்தானிய நிர்வாகிகளிடமிருந்தும் வணிகர்களிடமிருந்தும் கைமாறப்பட்டு வந்திருக்கின்றது. 1830 1834ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இலங்கை கருவா திணைக்கள தலைவர் சான் வேஃபியோஃப் என்பவர் இங்கு வசித்து வந்திருக்கின்றார். பின்னர் Colombo ஒப்சர்வர் பத்திரிகையின் முதலாவது ஆசிரியரும் பிரபல வணிகருமான ஜோர்ஜ் விண்டர் என்பவர் இதனை வாங்கினார். அதன் பின்னர் 1856ஆம் ஆண்டில் ஜோன் பிலிப் கிரீன் என்பவருக்கு இது விற்கப்பட்டது. இந்த ஓரடுக்கு மாளிகையை சுற்றி வளர்க்கப்பட்ட கோயில் மரங்கள் எனப்படும் அலரி செடிகளை கருத்தில் கொண்டுதான் இந்த மாளிகைக்கு அவர் Temple Trees, அதாவது அலரி மாளிகை என்று அதற்கு பெயரிட்டார். இந்த அலரி மாளிகை பிரித்தானிய அரசாங்கத்தினால் விலைக்கு வாங்கப்பட்டு அன்றைய பிரித்தானிய நிர்வாகியின் அதிகாரப்பூர்வ வதிவிடமாக பயன்படுத்தப்பட்டது. 1948ஆம் ஆண்டில் இலங்கை விடுதலை அடைந்த பின்னர் இது அப்போதைய முதலாவது பிரதமர் DS சேனநாயக்காவின் வதிவிடமானது. முன்னாள் பிரதமர் SWRD Bandaranaike இதனை அதிகாரப்பூர்வ வைபவங்களுக்கு மட்டுமே பயன்படுத்தி வந்தார். 1962ஆம் ஆண்டு ஜனவரி 27ஆம் திகதியில் மேற்கொள்ளப்பட்ட இராணுவ புரட்சி முயற்சி ஒன்றின் போது அலரி மாளிகையே முதன்மை தாக்குதல் மையமாக திட்டமிடப்பட்டிருந்தது.
இந்த முயற்சிக்கு முன்னோடியாக இங்கு நிறுத்தப்பட்டிருந்த இராணுவ கவச வாகனங்கள் பல முன்னதாகவே அகற்றப்பட்டன. ஆனாலும் புலனாய்வு பகுதி மற்றும் இலங்கை கடற்படையினரின் பாதுகாப்பு அலரி மாளிகைக்கு கொடுக்கப்பட்டது. புரட்சியில் ஈடுபட்ட பல முக்கிய தலைவர்கள் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காக அலரி மாளிகைக்கு அழைத்து வரப்பட்டார்கள். 1971ஆம் ஆண்டில் இடம்பெற்ற JVPயின் கிளர்ச்சியின் போது அன்றைய பிரதமர் சிறிமாவோ பண்டாரநாயக்க 1971 ஏப்ரல் 4ஆம் திகதி தனது தனிப்பட்ட வதிவிடத்தில் இருந்து பாதுகாப்புக்காக அவசர அவசரமாக அலரி மாளிகைக்கு அழைத்து வரப்பட்டார். பல மூத்த அமைச்சர்கள் பலரும் பாதுகாப்புக்காக இங்கேயே வந்து தங்கியிருந்தார்கள். 1970ஆம் ஆண்டுகளில் இருந்து அலரி மாளிகையை சுற்றி பாதுகாப்பு மையம் அமைக்கப்பட்டது. ஈழப்போரை கருதி சுற்றி வரவுள்ள பாதைகள் பலவும் மூடப்பட்டன. பொதுவாக இலங்கையின் பிரதமர்கள்தான் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுபவர்தான் அலரி மாளிகைக்குள் தங்குவார்கள், அதற்குள் வசிப்பார்கள். ஆனால் ஒருமுறை Mahinda Rajapaksha ஜனாதிபதியாக இருந்தபோது அவர் ஜனாதிபதி மாளிகையையும் மற்றும் இந்த அலரி மாளிகையையும் ஒரு சேர தனது வாசஸ்தலமாக பயன்படுத்தினார். சரி, இனி இந்த அலரி மாளிகைக்குள் பல அமைச்சர்களும் பிரதி அமைச்சர்களும் இராஜாங்க அமைச்சர்களும் மற்றும் இலங்கையின் பிரபலங்களும் வரவழைக்கப்பட்டு அடிக்கப்பட்ட சம்பவங்கள் பற்றி பார்க்கலாம். ஒரு காலத்தில் ராஜதந்திரம் மற்றும் நிர்வாகத்தின் சரணாலயமாக கருதப்பட்ட இந்த அலரி மாளிகையின் தாழ்வாரங்களுக்குள் முன்னாள் ஜனாதிபதி Mahinda ராஜபக்ஷவின் காலத்தில் கட்டுப்படுத்தப்படாத வன்முறை கலாசாரம் நிலவியதை சுட்டிக்காட்டுகின்ற புதிய மற்றும் தொந்தரவான குற்றச்சாட்டுகள் வெளிவந்துள்ளன. தற்போது தொகுக்கப்பட்டுள்ள தகவல் சேகரிப்பாளர் கணக்குகள் மற்றும் முதற்கட்ட சட்ட மனுக்களின்படி மூத்த நீதிபதிகள், அமைச்சரவை அமைச்சர்கள், இராணுவ அதிகாரிகள், இராஜதந்திரிகள் மற்றும் உயர்மட்ட தொழிலதிபர்கள் உட்பட 100க்கும் மேற்பட்ட நபர்கள் Temple Trees, அதாவது அலரி மாளிகையின் சுவர்களுக்குள் உடல் ரீதியாக தாக்கப்பட்டுள்ளார்கள். சிலர் தொடர்ந்து மணிக்கணக்கில் தாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த கூற்றுகளை இன்னும் பெரிதாக வெடிக்கச் செய்வது இதுதான். ஒரு இரகசிய வீடியோ பதிவு உள்ளது. மேலும் இந்த வீடியோ பதிவு ராஜபக்ஷவின் சொந்த மகன்களில் ஒருவரால் எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஒரு காலத்தில் சக்தி வாய்ந்த போர்க்கால ஜனாதிபதியாக இருந்த Mahinda Rajapaksha தன்னுடைய கவர்ச்சி, மக்கள் காந்தம் மற்றும் அதிகாரத்தின் மீதான இரும்பு பிடி ஆகியவற்றிற்காக பகிரங்கமாக அறியப்படுகின்றார், பேசப்படுகின்றார். ஆனால் இப்போது முன்னோக்கி வருபவர்களின் கூற்றுப்படி மூடிய கதவுகளுக்கு பின்னால் அவர் முற்றிலும் மாறுபட்டவராக இருக்கலாம். தன்னை சுற்றியுள்ளவர்களுக்கு எதிராக தனது தனிப்பட்ட கோபத்தை ஆயுதமாக கொண்ட ஒரு குறுகிய மனப்பான்மை கொண்ட சர்வாதிகாரிதான் Mahinda Rajapaksha. பல ஆண்டுகளாக, குறிப்பாக 2006ஆம் ஆண்டு தொடக்கம் 2014ஆம் ஆண்டுக்கு இடையில் டசன் கணக்கான செல்வாக்குமிக்க இலங்கையர்கள் முன் அறிவித்தல் எதுவும் இல்லாமல், முன் விளக்கம் எதுவும் இல்லாமல் அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு வரவழைக்கப்பட்டதாக உள் வட்டாரங்கள் இப்போது குற்றம் சாட்டுகின்றன. அவர்களுக்கு காத்திருந்தது கொள்கை பற்றிய விவாதங்கள் அல்ல, அல்லது நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான உரையாடல்கள் அல்ல. அங்கே அவர்களுக்கு காத்திருந்தது வாய்மொழி மூலமான துஷ்பிரயோகம் மற்றும் உடல் ரீதியான மிரட்டல், இன்னும் பல சந்தர்ப்பங்களில் நேரடியான வன்முறை. இவைகள்தான் அவர்களுக்கு அங்கே காத்திருந்தன. குறிப்பிட்ட அந்த வீடியோவில் பல விடயங்கள் காணப்படுகின்றன. டெம்பிள் ட்ரீஸிலிருந்தே ஒரு அழைப்பு வருகிறது அல்லது செய்தி வருகிறது. ஒரு தனிநபரை அல்லது ஓர் அரசியல்வாதியை அழைப்பது மற்றும் முறையான பாசாங்குகளின் கீழே அந்த அலரி மாளிகைக்கு அவர்கள் வருகை தருவது, அதன் பின்னர் அவர்கள் தாக்கப்படுவது போன்ற மிகவும் இயல்பான காட்சிகள் அந்த காணொளியில் காணப்படுகின்றன. அவர் எனது சட்டை காலரை பிடித்து மீண்டும் மீண்டும் முகத்தில் அறைந்தார். வாயிலிருந்து இரத்தம் வழிந்தது எனக்கு நினைவிருக்கின்றது. அவர் என்னை நான் துரோகம் செய்ததாகவும் என்னை நான் நன்றியற்றவர் என்றும் குற்றம் சாட்டினார் என்று பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவர், தற்போது ஓய்வு பெற்ற மூத்த நீதிபதி, குறிப்பிட்ட ஓர் இணையதளத்திடம், நம்பிக்கையான இணையதளத்திடம் தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ஷவினதும் அவரது மகன்களினதும் தாக்குதலுக்கு உள்ளாகியவர்கள் யார்? அவர்கள் அரசியல் எதிர்ப்பாளர்கள் அல்ல, மஹிந்தவுக்கு எதிரானவர்களும் அல்ல. தாங்கள் உயர்மட்டத்தில் இருப்பதனால் எப்பொழுதுமே பாதுகாக்கப்படுவோம் என்ற நம்பிக்கையில் வாழ்கின்ற பல அரசியல்வாதிகளில் குறிப்பிடத்தக்கவர்கள் அவர்கள். தேசிய மக்கள் சக்தி கட்சியின் இடைக்கால நீதிமன்றத்தில் முறையாக சமர்ப்பிக்கப்படுவதற்காக இப்போது அவர்களில் பலரின் பெயர்கள் தொகுக்கப்பட்டுள்ளன. இலங்கையின் மிகவும் பிரபலியமான தொழிலதிபர் Thammika Perera மிக பெரும் செல்வந்தர் இவர். அரசாங்கத்தின் முதலீடுகள் தொடர்பான ஒரு சர்ச்சை தொடர்பாக இவர் அரை மணி நேரங்கள் தடுத்து வைத்து அலரி மாளிகைக்குள் விசாரிக்கப்பட்டிருக்கின்றார். அந்த நேரம் சீற்றமடைந்த Mahinda Rajapaksha இவரை அறைந்ததாக கூறப்படுகிறது. இன்னும் ஒருவர் முன்னாள் அமைச்சர் Milintha Moragoda, ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கையின் தூதுவராகவும் கடமையாற்றியவர். ஆனால் தோல்வியடைந்த ஒரு தூதுவர் இவர். மேலும் இவர் திங்க் டேங்க் நிறுவனத்தின் ஸ்தாபகரும் ஆவார். மஹிந்த ராஜபக்ஷவினால் இவரும் தாக்குதலுக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகின்றது.
முன்னாள் அமைச்சராகவும் மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநராகவும் கடமையாற்றியவர் அஜித் நிவாட் கப்ரால். இவரும் தாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் மஹிந்த ராஜபக்ஷவினால் மிகவும் முக்கியமான முன்னாள் அமைச்சர் ஒருவர் தாக்கப்பட்டுள்ளார். அவர் பிரபலமான சட்டத்தரணியும் கூட. அவர்தான் Wijedasa Rajapaksha. முன்னாள் நீதியமைச்சரான இவர் தாக்கப்படுவதற்காக சொல்லப்படுகின்ற காரணம் நீதித்துறை சம்பந்தமான ஒரு விடயத்தில் மஹிந்தவுக்கும் இவருக்கும் ஏற்பட்ட கருத்து மோதல்கள் தான் என்று. இந்த கருத்து முரண்பாடுகள் காரணமாக இவர் அலரி மாளிகைக்கு அழைக்கப்பட்டு மஹிந்த ராஜபக்ஷவினால் கடுமையான தாக்குதலுக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் அமைச்சரும் ஆடம்பர பிரியருமான Mervin சில்வாவும் அவரை சண்டியன் என்று கூட சொல்வார்கள். ஆனால் அந்த சண்டியன் கூட மஹிந்த ராஜபக்ஷவினால் தாக்கப்பட்டுள்ளார். மஹிந்தவுக்கு பிடிக்காத ஒரு நேர்காணல் நிகழ்ச்சியொன்றை இவர் தொலைக்காட்சியில் வழங்கியிருந்தார் என்பதுதான் இவர் தாக்கப்படுவதற்கான முக்கிய காரணம் என்று கூறப்படுகின்றது. மஹிந்தவினால் தாக்கப்பட்ட இன்னும் ஒருவர் பிரபலமான தமிழ் தொழில் அதிபர். அவர் தேசமானிய பட்டம் பெற்றவரும் கூட. தேசமானிய கந்தையா பாலேந்திரா என்றால் தெரியாதவர்கள் இருக்க முடியாது. ஜோன் கீல்ஸ் நிறுவனத்தின் முதலாவது தலைவர் அவர். மஹிந்தவினால் இவரும் அலரி மாளிகைக்கு அழைக்கப்பட்டு தாக்கப்பட்டார் என்று கூறப்பட்டுள்ளது. வன்னி மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான Rishad பதியுதீனும் அலரி மாளிகைக்கு அழைக்கப்பட்டு தாக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. பிரபலமான தொலைக்காட்சி ஊடகவியலாளரும் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருந்த ஸ்ரீரங்கா என்பவரோடு ஏற்பட்ட கருத்து முரண்பாடுகள் காரணமாக Rishad பதியுதீனை அலரி மாளிகைக்கு அழைத்து Namal Rajapaksha தாக்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. Namal ராஜபக்ஷவுக்கும் ஸ்ரீரங்காவுக்கும் இடையிலே சில தொடர்புகள் இருந்ததனால், முக்கியமான தொடர்புகள் காணப்பட்டதனால் அந்த தொடர்புகளை பயன்படுத்தி Rishad Bathiutheen பாராளுமன்ற உறுப்பினர், அவர் அமைச்சராக இருந்தபோது அவரை அலரி மாளிகைக்கு அழைத்து Namal Rajapaksha தாக்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் வெளியுறவு அமைச்சரும் பின்னர் லண்டனில் உள்ள இலங்கை தூதரகத்தின், அதாவது இலங்கை ஹை கமிஷனின் ஆணையாளருமான ஒருவர் மிகவும் மோசமாக மஹிந்தவினால் தாக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் புவிசார் அரசியல் ஆய்வாளரும் முன்னாள் ஜெனீவா தூதரும் தமிழ் பிரச்சினைகள் குறித்த பிரபலமான வர்ணனையாளருமான ஒருவர் மயங்கி விழும் வரை அறையப்பட்டார் என்றும் கூறப்படுகிறது. அந்த நேரத்தில் Mahinda Rajapaksha குத்துச்சண்டைகளுக்கு பயன்படுத்தப்படுகின்ற கையுறைகளை அணிந்திருந்தார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முன்னாள் எம்பிக்கள் 31 பேர் இந்த தாக்குதலுக்கு உள்ளாகியிருக்கின்றார்கள். சட்டத்தின் இரகசிய தன்மைக்காக அவர்களின் பெயர்கள் வெளியிடப்படாமல் உள்ளன.
அது மட்டுமல்ல, உச்ச நீதிமன்ற அமர்வில் பணியாற்றிய 2 நீதிபதிகள் உட்பட 18 மூத்த நீதிபதிகளும் தாக்கப்பட்டுள்ளார்கள். இந்த மோசமான கதையின் முக்கிய அம்சம் என்னவென்றால், ஒரு சிறிய ஆனால் திருத்தப்படாத வீடியோ ஒன்று தற்பொழுது வெளியாகியுள்ளது. இப்போது பெயரிடப்படாத ஒரு சட்டக்குழுவின் காவலில் அந்த வீடியோ உள்ளது. இது ராஜபக்சேவின் மகன்களில் ஒருவரால் மொபைல் போனில் இரகசியமாக பதிவு செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. பின்புள்ள காலங்களில் இதனை பார்த்து இரசிக்கலாம் என்பதற்காகவோ அல்லது வேறு சில விடயங்களுக்கு இதனை பயன்படுத்தலாம் என்பதற்காகவோ இந்த வீடியோ அவரால் எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ முன்னாள் பிரபலமான இராணுவ அதிகாரி ஒருவர் ராஜபக்ஷவினால் தாக்கப்படுவதையும் மற்றும் திட்டப்படுவதையும் படம் பிடித்துள்ளது. அந்த காணொளியின் ஒரு மூலையில் ராஜபக்ஷவின் மகன் என்று நம்பப்படுகின்ற ஒருவரின் ஆண்குரல் அமைதியாக சிரிக்கும் சத்தம் கேட்கின்றது. அப்பாச்சி இன்று டைசன் போல ஆகிவிட்டார் என்றும் அது குறிப்பிடுகிறது. தற்பொழுது இந்த காணொளியை தடயவியல் நிபுணர்கள் சரிபார்த்து வருகின்றார்கள். இந்த காணொளி மட்டும் உண்மையாக இருந்தால் இலங்கை அரசியலில் மிக விரைவில் பெரும் பூகம்பம் ஒன்று வெடிக்கலாம். நமது பதிவுகள் பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் செய்யுங்கள். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதன் அருகே உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் பதிவேற்றுகின்ற அனைத்து காணொளிகளும் உங்களை வந்து சேரும். உங்களின் அன்புக்கும் ஆதரவுக்கும் எங்களின் இதயபூர்வமான நன்றிகள். Thank you for வாட்சிங். நன்றி, நன்றி, மிக்க நன்றி.